அன்பு நெஞ்சங்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா, யூடியூப் வீடியோவில் சரளமாக தங்கு தடை இல்லாமல் எப்படி பேசுகிறதுன்னு தான். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு நல்லா எழுத வருங்க, எதை பற்றினாலும் எழுத வரும், ஆனால் பேசுகிறதுக்கு மட்டும் பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பயத்தை போக்குறது தான் இந்த வீடியோ. பொதுவாக அது பயம் இல்லை, ஒரு கூச்சம், அவ்வளோதான். எங்கே தவறாக பேசிடுவோமோ, தப்பாக பேசிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் உங்களை பேச விடாமல் தடுக்குது. இந்த உலகத்தில் பெரிய பெரிய பேச்சாளி, மேடை பேசுகிறவன், யூடியூப்பில் பேசுகிறவங்க, இவங்கெல்லாம் பிறக்கும் போதே பேசிட்டு பிறக்கல. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பழகி தான் அதை பேசுனாங்க, யூடியூப்லேயும் பேசுகிறாங்க. அது மாதிரி நீங்களும் பேசலாம். நீங்கள் என்ன செய்யணும்னா, தினசரி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு தனியாக போய் எதை பற்றி வேணுனாலும் பேசுங்க, எப்படி வேணாலும் பேசுங்க. தப்பு தவறு எது இருந்தாலும் தங்கு தடையில்லாமல் பேசி பழகுங்க. பேசி அப்படி அடுத்தவன் பார்க்குறத பற்றியெல்லாம் ஒன்றுமே நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் உங்களுக்கு தோணுதை அப்படி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பேசிக்கிட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்புறம் இன்னொன்று, நீங்கள் பேசுகிறது உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் ஸ்டைலில் பேசுங்க, சரளமாக பேசுங்க. ஒரு இலக்கண தமிழில் சுத்தமாக பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியமே இல்லை. சாதாரணமாக பேசுங்க, சரளமாக பேசுங்க. இந்த பேச்சு வழக்கில் இன்னொருத்தன் கூட நம்ம பேசிக்கிட்டு இருப்போம்ல, அது மாதிரி பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அப்படி சரளமாக பேசுகிறது தான், அந்த பேச்சு வழக்கில் பேசுகிறது தான் வியூவர்ஸும் விரும்புவாங்க. தயவுசெய்து அடுத்தவன் ஸ்டைலில் மாத்திரம் பேசாதீங்க. அப்புறம் கண்ணாடி முன்னாடி நின்றுக்கோங்க, நின்று பேசி பழகுங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, தானாக வரும், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அப்புறம் யூடியூப்பில் வீடியோ போட போகிறீங்கன்னா முதல்ல எதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறத ஒரு குறிப்பு எடுத்துக்கோங்க, ஒரு நோட்ஸில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதை பார்த்து நீங்கள் என்ன பேச போகிறீங்களோ அதை பேசுங்க. ஒரு 2-3 டைம் பேசுங்க. பேசுகிறத வீடியோ எடுங்க. வீடியோ எடுத்து அதை பாருங்கள். அப்போ 2-3 டைம் வீடியோ எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், எந்த இடத்துல நம்ம திக்கிறோம், எந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆகுறோம், எந்த இடத்துல உளர்றோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரியும். அப்போ உங்களோட பேச்சில் அதுக்கப்புறம் ஒரு தெளிவு கிடைக்கும். உங்கள் ஸ்டைலில் நீங்கள் பேசும்போது வியூவர்ஸ் ரொம்ப விரும்புவாங்க. வெக்கப்படாமல் பேசுங்க, கூச்சத்தை விரட்டிடுங்க, அவ்வளோதான். கூச்சத்தை விரட்டினாலே நீங்கள் நல்லா பேசலாம். பேசும்போது ஒரு படிக்கிற மாதிரி பேசாதீங்க, சாதாரணமாக பேசுகிற மாதிரி பேசுங்க.
நீங்கள் சொல்கிற வார்த்தை வந்து ஈஸியாக இருக்கணும், ஒரு சாதாரணமாக இருக்கணும். சாதாரண ஒரு நம்ம எல்லோரும் பேசிக்கிற மாதிரி இருந்தால் வியூவர்ஸ் வந்து ரொம்ப விருப்பப்படுவாங்க, தள்ளி விடாமல் பார்ப்பாங்க. அப்புறம் இன்னொன்று, பயிற்சி, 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 பயிற்சி தான் உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். வீடியோ பயிற்சி செய்கிறதுக்கு முன்னே 2-3 தடவை நீங்கள் வந்து பேசி பாருங்கள். அதெல்லாம் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வீடியோ எடுத்து அதை பாருங்கள், உங்களுக்கு ஒரு இது தெளிவு கிடைக்கும். அப்புறம் ஒரு கான்ஃபிடென்ஸாகவும் இருக்கும். பிழை இல்லாமல் உச்சரித்து பழகுங்க. அப்புறம் வியூவர்ஸ் வந்து நீங்கள் வந்து சரளமாக பேசுகிறது, உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரசிப்பாங்க. அப்புறம் நீங்கள் இன்னொன்று இருக்குது, ஒரு படம் பார்க்குறீங்க, ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, இல்லை ஒரு மீட்டிங்கில் ஒருத்தர் பேசுகிறத கேட்கிங்க. அப்படி கேட்கும்போது உன்னிப்பாக அதை கவனிங்க. அவங்க என்ன ஸ்டைலில் பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, எப்படி வேகமாக பேசுகிறாங்க, இதெல்லாம் கவனிங்க. கவனிச்சுட்டு நீங்களும் உங்கள் ஸ்டைலில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பேசும்போது இடையில இடையில புரியுதா, நான் சொல்கிறது விளங்குதா, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வார்த்தைகளை இடையில இடையில சேர்த்துக்கோங்க. கூச்சத்தை உதறி பேச ஆரம்பித்தாலே தானாக உங்களுக்கு பேச்சு வரும், ஒரு உத்வேகம் வரும். கூச்சங்கிற ஆம்பிஷன் இல்லாமல் பேசுகிறதுக்கு வச்சுக்கோங்க. பேசுகிறதுக்கு ஒரு ஆம்பிஷன் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பேச வரும். தேன்படா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தேனாக இனிக்கும்னு. அது மாதிரி ஒரு நீங்கள் வீடியோ போட போட உங்களோட வீடியோவை கண்டிப்பாக மக்கள் ரசிப்பாங்க. உங்கள் வீடியோவுக்கும் வியூஸ் போகும். கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய அளவில் உங்கள் வீடியோ பாப்புலர் ஆகும். நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. நன்றி, வணக்கம்.